அப்பாடா, ஒரு வழியே துணியெல்லாம் மடிச்சாச்சு. எம்மாடி அம்மா, என்ன கையை வலிக்குது இவ்வளோ துணியை மடிக்கிறது. அதுவும் இந்த சேலையை கட்டுறது தான் அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு பார்த்தா மடிக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்குது. அப்பா யார் தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க?
அடி பாவி, அப்ப இதுக்கு முன்னாடி நீ இந்த சேலையில கட்டினதே இல்லையா?
ஐயே, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சேலை தான் கட்டணும், அதுவும் கிராமத்துல சேலை தான் கட்டணும், மகாலாம் சேலை தான் கட்டுறா அப்படி இப்படின்னு எங்க அம்மா வேற சொல்ல, அதனாலதான் இதெல்லாம் கட்டிக்கிட்டு திரியிறேன். இல்லைன்னா இதெல்லாம் எவனாவது கட்டுவானா?
ஏய், அப்ப நீ சாரி கடையில தானே வேலை செஞ்ச?
சாரி கட்டல வேலை செஞ்சா என்ன சேலையா கட்டிட்டு போனோம்? நாங்களும் சுடிதார்ல தான் போவோம்.
அடி பாவி, இப்படி இருந்தா உன்னை என்ன பண்றது?
எம்மா, இதெல்லாம் இனிமேலாம் நம்மளால முடியாது சாமி.
ஓகே ஓகே, சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டுக்கு போனோடனே நீ ரெகுலராக எப்பயும் போல சுடிதாரே போட்டுக்க, போதுமா?
ஐயோ, நீங்க சொல்லணுன்ற அவசியம் இல்லை, நான் அதை தான் போடுவேன். இதெல்லாம் போட்டுக்கிட்டு நம்மளால இருக்க முடியாது. எம்மா, என்ன வெக்கையா கிடக்குது,
எல்லாம் காத்தோட்டமாக தானே இருக்கு, அப்புறம் என்ன?
புழுக்கமா கிடக்குது. நீங்க வேற.
இங்கே வந்து ஃபுல்லாக பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்குல்ல, அங்கே நம்ம வீட்டு பக்கத்துல எல்லாம் பெருசாக வீடு எதுவும் இல்லை. நல்ல சேரை போட்டுட்டு நைட்டுக்கு வெளியே உட்காந்தோன்னு வச்சுக்கவே செம்மையாக காற்று வரும். அதுவும் ஒரு சில நேரம்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் தூங்க மாட்டோம், வெளியே கட்டில் எடுத்து போட்டு வெளியே படுத்துருவோம். அந்த டைம்ல எல்லாம் காற்று வரும்போது ஐயோ ஐயோ ஐயோ, ஏசி காற்றே தோத்து போயிடும். அப்படியே குளு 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 குளுன்னு நிலா வெளிச்சத்தில் அப்படி இருக்கும்.
அப்பனா நம்ம ரெண்டு பேரும் வெளியே தான் படுத்தாகணுமா?
இல்லைம்மா, ஒரு சில நாள் நான் அப்படி வெளியே படுப்பேன், நல்லா இருக்கும்னு.
ஓஹோ,
நிலா நட்சத்திர வெளிச்சத்துல படுத்தா நல்லா இருக்கும்.
நைட் நேரத்துல வெளியே படுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, பேய் போட்டு அமுத்தி போடும், நம்மள குறவலைய கடிச்சு போடும் அப்படின்னு வாங்க தானே?
பாவி, ஏன்
இல்ல, சின்ன வயசுல நான் இங்க ஊருக்கு வரும்போது எங்க அம்மா சொல்லியிருக்கு, வெளியே படுத்தா பேய் அமுக்கிரும், அதனால பொம்பளை பிள்ளைங்க வெளியே படுக்க கூடாதுன்னு. அதான் சொன்னேன்.
இந்த மாதிரி ஒருத்தர் ஊருக்குள்ள இருந்தா போதும், ஊர்ல உள்ள எல்லா மக்களும் வெளியவே வராத அளவுக்கு பண்ணிட்டு வைப்போம். அதுக்கு அர்த்தம் அதெல்லாம் கிடையாதுமா. நைட் நேரத்துல இந்த மரங்கள் வந்து ஆக்சிஜனை எடுத்துக்கோங்க, கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுங்க. அதனால வந்துட்டு நைட் நேரத்தில் வெளியே படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூச்சு விட முடியாது நம்மளால, நமக்கு ஆக்சிஜன் தேவைப்படும்ல, அதுக்காக அப்படி சொல்லியிருப்பாங்க. அதைத்தான் உல்டாவா மாத்தி இப்ப இப்படி சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, இதுக்கு தான் அப்பயே படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க போல. என்னங்கடா, உங்க அத்தை வீட்ல இருந்து வந்தாச்சா?
எல்லாம் தோட்டத்துக்கு போயிருக்காங்கப்பா.
நம்ம காட்டுல பூ போட்டிருக்கோம்ல, அதான் பூ பறிக்கிறதுக்கு எல்லாரும் அங்க போயிருக்காங்க. அங்க போயிட்டாங்களா?
செல்வி, சாப்பாட்டு போட்டு கொடுமா, பிள்ளைங்க சாப்பிடட்டும், பசியோட வந்திருக்குங்க.
சரி, சாப்பாடு போட்டு வரேன். கை கால்லாம் கழுவிட்டு வாங்க போங்க. உங்களுக்கு சாப்பாடு போட்டு வரவா?
எனக்கெல்லாம் வேண்டாமா, எனக்கு இப்போ பசி இல்லை. அவங்களாம் வெளியே போயிருக்காங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். நானும் வரேன்னு சொன்னா இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கு, நீங்க ரெண்டு பேரும் இருங்கன்ட்டாங்க. இல்லைன்னா நானும் போயிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருப்பேன்.
என்னது, அப்ப தோட்டத்துல எல்லாம் போய் வேலை செய்யணுமா?
நம்ம தோட்டத்துல என்ன எதுவும் போடலை, ஏதாவது போடுற மாதிரி இருந்துச்சுன்னா வேலை செஞ்சுதான் ஆகணும்.
அட பாவிகளா, கல்யாணம் ஆகும்போது நீ வேலையே செய்ய வேணாம், கம்முன்னு இருந்தா போதும். நாங்க இப்போ என்னடா இப்படி மாத்தி பேசுறீங்க? என்னடா நடக்குது இந்த உலகத்துல?
உன் கதை முடியும் நேரம் இது.
அம்மா, நம்மளால முடியலப்பா. என்ன இது, வேலையே முடிய மாட்டேங்குது. இங்கிட்டு முடிச்சதுன்னு பார்த்தா அப்பதான் அங்கிட்டு ஆரம்பிக்குது. எப்படிதான் அந்த பிளைன்ஸ்ல எல்லாம் இந்த வேலையில பாக்குறீங்கன்னு தெரியல.
என்னக்கா இதுக்கே அசந்துட்டீங்க? இதெல்லாம் பூவை பறிச்சதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நல்ல பூவை தனியாக எடுத்து வைக்கணும். கொஞ்சம் கசங்க நாப்பில் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தனியாக எடுத்து ஒதுக்கணும். அதுலேயும் நல்ல பூவை எடுத்து மூட்டை கட்டி கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல தண்ணி தெளித்து சேர்க்கணும். அங்கிட்டு ஏதாவது கொஞ்சம் பிசிறு தட்டினாலும் ச காசை குறைச்சி போடுவாங்க. அது ஒரு சில நேரம்லாம் வேணான்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் ரேட்டு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, கீழே கொட்டணும். அப்படின்னு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்படி ஒரு நிமிஷத்துக்கே ஓஞ்சிட்டீங்க.
அம்மா, இதுல இவ்வளோ இது இருக்கா? எங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லப்பா. டீ இலையை எடுத்தோம், ஃபேக்டரியில போட்டோம், காசை பார்த்தோமா, வேலையை முடிச்சோமா, கிளம்புனோமான்னு இருப்போம். காலையில பத்து மணிக்கு போவோம், நாலு மணிக்கு இறங்கிருவோம். இங்கே என்னம்மா வேலை, பெண்டு நிமிருது.
இங்கெல்லாம் அப்படிதான் கத்திஜா. இதுக்கே இப்படி சொல்லிட்டேன். இதுவே வேற பூச்சி கடி அதெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்க, அதுக்கு தனியாக மருந்து அடிக்கணும், புல்லு புடுங்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு.
புல்லு புடுங்கணுமா?
அதாம்மா நம்ம ஊர்ல கெத்தல் வெட்டுவோம்ல,
ஐயோ, அங்க கெத்தல் வெட்டுறதா இருக்கட்டும், உரம் போடுறதா இருக்கட்டும், அதை எல்லாமே ஆம்பளைங்க பார்த்துப்பாங்க. நம்ம என்ன அந்த வேலையில நம்ம பார்க்குறோம்?
இங்கிட்டெல்லாம் அவங்களாம் பார்க்க மாட்டாங்க, லேடிஸ் தான் எல்லாம்.
அம்மா, கிராமத்துல உள்ளவங்களுக்குலாம் கோயிலே கட்டணும்பா, எவ்வளோ கஷ்டம். எம்மா, ஒரு நிமிஷத்துல பூவை வேண்டான்றோம், பூவை கசக்கி போடுறோம், பூவை காய விடுறோம். ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய விவசாயியோட உழைப்பு இருக்கு.
பூவுக்கு இப்படி, ஆனா நம்ம சாப்பிட்ற அரிசிக்கு பல பல பிரச்சனை இருக்குமா. முதல்ல நிலத்தை சுத்தம் பண்ணணும். அதுவும் இப்பெல்லாம் டிராக்டர் வந்துருச்சு. அப்பெல்லாம் வந்துட்டு உழவு மாடை வச்சு தான் உழவு ஓட்டுவான். அதை ஓட்டி எடுக்கணும், அதை நீர் பாய்ச்சி விட்டு அதை பக்குவப்படுத்தணும். அதுக்கப்புறம் நெல்லை போட்டு அதை முளைக்க வைக்கணும். முளைச்சதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா கட்டி வச்சுட்டு நாற்று நடணும். அதுக்கு தண்ணியை விடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கும். ஏன்னா இந்த பூச்சி விட்டு அது இதுன்னு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா தான் மருந்து தெளிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற நேரத்தில் சும்மா சும்மா தண்ணி பாய்ச்சி விட்டோம்னா போதும். அதுலேயும் கொஞ்சம் வளரும் போது இந்த எலி தொல்லைங்க வேற, அதை வேற ச சத்தி அதை சுற்றி வந்துட்டு வேலி கட்டணும். அதை அறுவடை பண்ணுறதுக்கு ஆளுங்களை கூப்பிடணும். அதுக்கு ஆளுங்களே கிடைக்க மாட்டாங்க. நடுவில் நடுவில் புல்லு வந்துருச்சுன்னா அதை பிடுங்கி எடுக்கணும். எம்மாடி அம்மா ஊறுபட்ட வேலைக்கா.
அம்மா, எப்பா முடியலம்மா. ஐயோ இவ்வளோ வேலை இருக்குதா? இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு விதைச்ச நெல்லை ஒரு நிமிஷத்துல நம்ம வீட்டு பிள்ளைங்க வேண்டாம் சாப்பாடு வேண்டான்னு சொல்லி வே சொல்லுதுங்க, எடுத்து கொட்டுதுங்க. அதுங்களையெல்லாம் இந்த மாதிரி விவசாய நிலத்துக்கு வந்து ஒரு மாசம் வேலை செய்ய விடணும். அப்பதான் அதுங்களுக்கெல்லாம் புத்தி வரும், சோத்தை எடுத்து கொட்டுறது வைக்கிறதுன்னு இல்லாம.
எனக்குமே ஆரம்பிச்ச புதுசுல வேலையே செய்ய தெரியாது. அமுதாக்கா, அப்புறம் இங்கே சரோசாக்கா, பத்திரகாளி அக்கா எல்லாரும் சேர்ந்து தான் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. இதை பண்ணுமா, இதை பண்ணு, இதை பண்ணுன்னு. நான் தான் வந்து எல்லா வேலையும் பார்த்து கற்றுக்கிட்டேன். அன்னைக்கு போய் அடுத்தடுத்த தோட்டத்தில் போய் வேலை செஞ்சு வேலை தொழிலை கற்றுக்கவும் தான் இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் நம்மளால வேலை பார்க்க முடியுது. இல்லைன்னு வச்சுக்கோங்க ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போல்லாம் கூலி முதல்ல மாதிரி இல்லைக்கா. மா காலையில் வந்து நிலத்துல கையை வச்சாங்கன்னா மதியானம் ரெண்டரை மணிக்கு கிளம்பிடுவாங்க. அதுக்கே வந்துட்டு முந்நூற்றம்பது ரூபாக்கா. இதுலேயும் ரெண்டு டைம் செஞ்சாங்கன்னா அதுக்கு முந்நூற்றம்பது முந்நூற்றம்பதுன்னு கொடுக்கணும். அதனால சம்பளம் கொடுக்க நம்மளால முடிய மாட்டேங்குதுன்னு நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிறது.
எம்மா எவ்வளோ கஷ்டம். ஐயோ அப்பா, இப்படி வேலை செஞ்சு கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கணும் சாமி. நான் எப்படியும் கண்டிப்பா வேண்டிக்கிறேம்மா.
சரி சரி, பூவை எடுத்து வைமா, மணி ஆகி போச்சு, கிளம்புவோம். பிள்ளைங்க நேரம் கிளம்ப வந்திருக்குங்க. சரிம்மா சரிம்மா, அவ்வளோதான். இதை மூட்டை கட்டிட்டா அப்படியே கிளம்ப வேண்டிதான். எப்பா இன்னைக்கு ஓவர் செஞ்சதுனால எப்படியோ ஒரு நானூறுரூவா சேர்த்து கொடுப்பாங்க. டிவி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, படுத்துக்கிட்டு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா பாரு. வீடு முழுக்க புக்க பரப்பி வச்சுக்கிட்டு. ஆளு கொஞ்ச நேரம் வீட்டுல இல்லைன்னா போதும் எல்லா வேலையும் பாப்பா. ஆள் இருந்தா ஒண்ணும் தெரியாத மாதிரி. ஏ சுபி, என்ன இது வீடா இது? அம்மா ஏண்டி ஏன் படுத்துக்கிட்டு எழுதுற? நல்லா தூங்கிக்கிட்டே எழுதலாம்ல. ஏன் நடு வீட்டுல எப்படி? இந்த வெளியே அவ்வளவு இடம் இருக்குல்ல, வெளியே வச்சு எழுத வேண்டியதானே? இல்லம்மா. ஆளு கொஞ்ச நேரம் இல்லைன்னா போதும் எல்லா வேலையும் பாத்துருவ. இதுல என்னமோ நீ நல்ல புள்ள மாதிரி உங்க அப்பா உனக்கு அப்படி கச்சி கொடி தூக்கிட்டு வந்துருவாரு. என்ன உங்க அப்பா வந்துட்டாரா இல்லையா? அப்பா நாலரைக்கெல்லாம் வந்துட்டாருமா. வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் லாட்ரி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி காசு கொடுத்துட்டு போனாரு. ஓவர் டைம் இருக்கு, நான் கிளம்புறேன்னு. அப்படியா? லாட்ரியில ஐம்பதாயிரம் ரூபாய் விழுந்திருக்கா? ஐயோ கடவுளே, நான் கும்பிட்ட கடவுளே எனக்கு கை விடல. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் விழுகும்னு. அதுதான் இந்த ஆளை வாங்க வாங்கன்றது. நம்ம சொன்ன கேட்டா தானே. எங்கடி பணம்? அதுவாம்மா, அப்பா நேற்று யார்கிட்டயோ நாற்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்தாராம்ல, அவங்களுக்கு கொடுக்கணும்ன்ட்டு அதை எடுத்துட்டு போயிட்டாரு. என்னது நாற்பதாயிரத்தை எடுத்துட்டு போயிட்டாரா? ஏடி கொண்டு வர லட்சுமியை வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும், நான் ஏகப்பட்ட செலவு வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடுக்குறாரு அவரு. நானும் என்னத்தை சொல்றதுனே தெரியல. இப்போ அது ரொம்ப முக்கியமா அந்த ஆளுக்கு. வந்த உடனே கொண்டு போய் கொடுக்கலன்னா என்ன? என்ன வர ஆத்திரத்துக்கு இந்த ஆள் என்ன சொல்லி தொலைறதுன்னு தெரியல. இன்னைக்கு வரட்டும், ஓவர் முடிச்சு நாளைக்கு காலையில தானே வருவது, வந்ததுக்கப்புறம் வச்சு. கஷ்டப்பட்டு இத்தனை நாள் கட்டி இப்பதானே வந்திருக்குன்னு நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டா மொத்தமா அழிச்சு தள்ளிட்டாரு. இதுக்கு அது உழுகாமே இருந்திருக்கலாம். இதெல்லாம் அங்கிட்ட எடுத்து வை, நாடு வீட்டில் போட்டுக்கிட்டு. பாத்திரம்லாம் கழுவாம அப்படியே கிடக்குது, எவன் கழுவுறது? நான் வந்து கழுவுறதுமா? இந்த கழுவி வைக்கிறேம்மா.
இன்னைக்கு வேறு இவ்வளோ லேட் ஆகி போச்சு.
லேட்டானா என்ன, நீ என்ன வீட்டில் போய் சமையலா செய்யற? வீட்டில் தான் உங்க அண்ணி எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. போனோடனே சாப்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு தானே இருக்க, அப்புறம் என்ன?
பாவண்டா, எல்லா ரிலேட்டிவ்ஸும் வந்திருக்காங்க. ஆளாளுக்கு ஒரு வேலை பார்த்தா பரவாயில்ல. ஆனால் அண்ணி யாரையும் ஒரு வேலை செய்ய விடுறதில்ல. எல்லா வேலையும் அவங்களே இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. என்னையும் ஒரு வேலையும் செய்ய விடுறதில்ல. எனக்குமே சங்கட்டமாக இருக்குது. ஏதோ இந்த வாண்டுங்க எல்லாமே உமாக்கா போய் பார்த்துக்கிறதுனால அங்கே இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுங்களும் இங்கே இருந்தால் மொத்த வேலையும் இவங்க தான் செய்யணும். அதில் வேற தோட்டத்தில் பூ பறிக்கணும், பூவெல்லாம் வாடி போயிருச்சு, அதுக்குள்ளே எல்லாம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது வேற இருக்குது. நானும் சீக்கிரம் ஆஃபீஸ் வந்தால் வேலை முடிஞ்சிடும், நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிடும்னு பார்த்தா இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு.
வேலைக்கெல்லாம் வந்தால் முன்ன பின்ன ஆகும், கை நீட்டி சம்பளம் வாங்குறோம், நேரமாக வர முடியுமா?
டேய், நம்ம மற்ற வேலைக்காட போகிறோம். டீச்சருடா, டீச்சர்னா நேர நேரத்துக்கு போகலாம், நேர நேரத்துக்கு வரலாம் நாங்கள். ஆனால் நமக்கு தான்டா கே அவங்களே கேட்டை சாத்தினாலும் அவங்களே வெளியே போகணுன்னு சொல்லாத அளவுக்கு வேலை.
என்னப்பா பண்ணுறது, தீபாவளி டைம் வேறு வரப்போகுது, அதனால எல்லாமே வேலை கட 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 முடிக்கணும்ல.
ஆமாம் ஆமாம், அதுவும் வேற உண்மைதான்.
போனஸ் டைமு, இந்த டைம்ல எல்லாம் வேலை வாங்கினா தான் எல்லாரும் செய்வாங்க, மற்ற டைம்ல செய்வோமா? எல்லாம் ஓபி அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுவோம்ல, அதனால தான் இந்த டைம்ல வச்சு செய்வோம்னு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம், நிறைய ஸ்டாஃப்ஸ் கூட இந்த தடவை ரிலீவ் ஆகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே.
ஆமா ஆமா, நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அடுத்த வருஷமும் இங்கேயே தான் வருவாங்க. ஒவ்வொரு டைமும் நடக்கிற ஒண்ணு தானே இது.
சாந்தி மேம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, நான்லாம் இந்த அடுத்த வருஷம்லாம் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு.
உன்கிட்ட மட்டும் இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் எல்லா வருஷமும் ஏதோ சொல்றாங்க. ஆனா பாரு, தானு எட்டு மணி ஆகுதோ இல்லையோ பெல் அடிச்ச கணக்கா வந்து முன்னாடி நிக்கிறது அவங்க தான்.
ம், அதுவும் சரிதான். சரி, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடா.
இதுக்கு மேல ஃபாஸ்டா போகணும்னு வச்சுக்கவே நான் தள்ளி விட்டுட்டு தான் போகணும்.
சரி சரி, போ போ.
சரி, நீ வண்டி ஓட்டி கத்துக்கலாம்ல?
ம், இப்போ இருக்க சூழ்நிலைக்கு எதுவுமே வாங்குற நிலமையில இல்லைடா.
அட வண்டி ஓட்டி கத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பொறுமையா ஒன்று வாங்கிக்கலாம்ல. யாரையும் நீ எதிர்பார்க்காம இருக்கலாம். நானுமே இப்போ இங்க இருக்கேன்னா பிரச்சனை இல்லை. வேற எங்கிட்ட ஒர்க் எதுனா போயிட்டேன்னா அப்புறம் என்ன பண்ணுவ?
நீ எங்கே போவியோ அங்கேயே நானும் வந்துடுவேன்.
பொண்ணுங்க என்னைக்குமே எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். அப்பதான் யாரையுமே எதிர்பார்க்காம இருக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோ, நாளை பின்ன நம்ம ஒவ்வொன்றும் தெரியாம இருக்கணும். அதுக்காக சொன்னேன்.
நீ கூட தானே இருக்க, அப்புறம் என்ன எனக்கு கவலை?
வீட்டுக்குள்ள இருந்து பூவை கட்டடினா வெளியே எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் பரப்பி வச்சுக்கிட்டு உட்காந்து பூ கட்டிக்கிட்டு இருக்க. ஆ ஏம்மா, உள்ளுக்குள்ள சும்மா சும்மா கரண்ட் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. எவ்வளோ நேரம் தான் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது? அதான் வெளியே எடுத்து வச்சுட்டு கட்டிட்டு இருக்கேன். சரி சரி, வரசா கட்டி முடிச்சுட்டு வா உள்ள. சும்மா இங்கேயே உட்காந்துட்டு இருக்காம காவலி பயலுகெல்லாம் இங்கிட்ட அங்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆ சரிம்மா. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
ஏங்க, குழுவுக்கு வேற பணம் கட்டணும், நாலாயிரரூபா வேணும்.
நாலாயிரம் ரூபாயா? நாலாயிரம் ரூபாய் எதுக்கு?
ஆ, குழுவுக்கு பணம் கட்டத்தான், வேற எதுக்கு?
யாரு எப்பயும் மாசம் மாசம் ரெண்டாயிரம் தான் கட்டுவ, இப்ப என்ன புதுசா நாலாயிரம்?
நாலாயிரம் கே கேட்குறத கொடுங்க, சும்மா இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம்.
பாரு, குழுவுக்கு ரெண்டாயிரம் தான், நீ எதுக்கு நாலாயிரம் கேட்கறன்னு?
ஆமாம், இவனுக்கு தான் என் தம்பி கல்யாணத்துக்கு போனால் மாப்பிள்ளை ஆகிடுவான்னு நினச்சி கோட்டு சூட்டு வாடகைக்கு எடுத்துக்கிட்டேன். அது வேற ரெண்டாயிரரூவா ஆகிப்போச்சு. அதுதான் ரெண்டாயிரரூவா காசு கொடுக்கணும், அதையும் சேர்த்து கேட்டேன்.
சரி, பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எம்பிட்டு கஷ்டம் தெரியுமா? இப்படி ஒரு சொடக்கு போடுறதுக்குள்ள நிமிஷத்துல எல்லாத்தையும் செலவு பண்ணி போடலாம். ஆனா காசு உங்களுக்கு ரொம்ப விளையாட்டா போயிடுச்சு, உனக்கும் உன் பையனுக்கும்.
கோவம் வந்துருச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
என்ன ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க இப்போ? என்னன்னு கேட்குறேன், என்ன?
ஏடி உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா? இவனே ஒரு படிக்காத தத்தி, இவனுக்கு போய் கோட்டு சூட்டை வாங்கி கொடுத்து இதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தண்டை அழுவணுமா? அந்த ரெண்டாயிரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கவே ரெண்டு மாசத்தை ஓட்டி போடுவேன் நான்.
ஆமாம், விற்கிற விலைவாசிக்கு ரெண்டாயிரத்தை வச்சு கிழிச்சிருவாரு. ம் ம் ஒரு கிராமு தங்கமே பத்தாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் ரூபா வந்துருச்சு. இப்போ தான் பேசுகிறாரு. இப்போ தான்
ஏண்டி அந்த பத்தாயிரம் கூட கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாதாண்டி வரும். உக்காந்த இடத்துல எவனுக்கும் வந்து தந்துட மாட்டாங்க. உன் பையன் ரொம்ப ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு திரியிறான், அவனுக்கு நீ அதே இதுன்னு தண்டை செலவு பண்ணிக்கிட்டு இருக்க.
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கலான்னு நான் நினச்சேன். அது கடைசியில் என்னையே கவுத்து விட்டு போகும்னா நான் நினச்சேன். நாலாயிரம் ரூபாய் எனக்கு வேணும், நாளைக்கு எடுத்து வைங்க.
உனக்கு தாலி கட்டினதும் போதும் நான் இன்னும் என்னென்ன தண்டத்தான் அழுவணும்னு தெரியல.
யாரோ யாரோடி என்னோட புருஷன்.
நானே நான் தாண்டி உன் திமிருக்கு அரசே.
இங்க பாரு, உன்கிட்ட நான் பேச்சுக்கே வரல. இப்ப சும்மா எது பா எதை பாட்டு பாடிட்டு இருந்தேன்னு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அடியாத்தி, இது என்னப்பா குத்தமா இருக்கு? உன் வாய் இருக்குன்னு நீ பாடுற, எனக்கும் வாய் இருக்கு நான் பாடுறேன், இது ஒரு குத்தமா?
இங்க பாரு, நீ மத்தியானம் பண்ணதுக்கே நான் எங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை உரிச்சு உப்பு வெண்ணம் போட்டிருக்கோம். போனா போது பாவன்னு விட்டுருக்கேன். மறுபடியும் என்கிட்ட வம்பிழுக்காத. ஏற்கனவே உங்க குடும்பத்துக்கும் எனக்கும் ஆகாது. இதுல வேற மறுபடியும் மறுபடியும் நீ வம்பிழுத்துட்டு இருக்க, அப்புறம் இது உனக்கு சரியில்லை சொல்லிட்டேன்.
சரிடி செல்லக்குட்டி, சரி சரி.
வந்துட்டான் அப்பதான் செல்ல குட்டி வெங்காய குட்டின்னு.
ம் முறைச்சுக்கிட்டே இருக்கிறாப்பா முறை பொண்ணு கணக்கா. ம்
ஒரு ஊர்ல எவனுக்கும் ஏதோ வருது, இந்த எருமைக்கு ஒண்ணும் வந்து தொலைய மாட்டேங்குதே.
ஏமா
ஏண்டா காலம் கெட்டு போய் கிடக்குது, வெளியே போனால் நேரங்காலமாக வரணும்னு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா?
சரி, உன் பையனை அப்படி கேட்க கூடாது, எங்க பொறுக்கிட்டு வாரேன்னு கேட்கணும். எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பா தானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இந்த ஆளெல்லாம் பேசுகிற அளவுக்கு தான்டா நீ வச்சுக்கிட்டு இருக்க.
சரி சரி, அவர் பேசிட்டு போட்டோம். என் நண்பங்க எல்லாமே குற்றாலத்துக்கு போறாங்கம்மா, ஆளுக்கு முந்நூறு முந்நூறு ரூபாயாம்மா. போனா நல்லா சுத்திவிட்டு வரலாம். அதுவும் இல்லாம கை செலவு சாப்பாட்டு செலவு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகி போயிடும். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு வேணுமா? உன் மைனர் கேட்கறாருல, ரெண்டாயிரத்தை கொடு.
ஏண்டா பத்து ரூபா சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு துப்பு இல்லைனாலும் வீட்டில் கம்முன்னு இருக்க முடியாதா? வெளியே தான் போய் நீங்கள் கிழிக்கணுமா? மழை வேற அங்கிட்டு இங்கிட்டு வந்துக்கிட்டு கிடக்கு. குற்றாலமும் வேணாம் கிற்றாலமும் வேணாம், கம்முன்னு கடை. எங்கிட்டாவது மழை வந்து வெள்ளங்கில வந்து அடிச்சு கிடிச்சிட்டு போயிடுச்சுன்னா நான் ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சுருக்கேன்.
ஏம்மா போமா, பசங்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க.
ஆ.
ஏண்டா உன் கூட படித்த பயலுகளா இப்போ எப்படி இருக்கானுங்க தெரியுமா? ம் ஆபீஸ் உத்தியோகன்றானுங்க, அங்கே வேலை செய்கிறேன் இங்கே வேலை செய்கிறேன்றாங்க. ஆனால் நீ காவாலித்தனம் பண்ணிக்கிட்டு இப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்க. அங்கே சுத்த போகிறேன் இங்கே சுத்த போகிறேன்னு. பத்து ரூபா சம்பாதிச்சு கொடுக்கத்தான் துப்பு இல்லை. கம்முன்னு வீட்டோடையாவது கடை.
இங்க பாரும்மா, பசங்களாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். எனக்கு முந்நூறுரூவாயாவது கொடு, நான் போயே ஆகணும்.
என்ன கொடுத்து அடுக்கி வச்சிருக்கியா? கட்டுக்கட்டா என்ன நம்ம அடியில் ப வச்சிருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா? என்கிட்டலாம் பத்து காசு கூட இல்லை. உங்கள் அப்பங்கிட்ட இப்பயே நான் வந்து உனக்கு கோட்டு சூட்டு வாங்கினதுக்கே ரெண்டாயிரம் கேட்டிருக்கான்னு சொல்லி அதையே நான் இன்ன வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கே உங்கள் அப்பன் தரமாட்டேன்னு அந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் இன்னும் ரெண்டாயிரம் கேட்டானா இன்னும் நல்லா தான் இருக்கும்.
ஏம்மா சும்மா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதம்மா. இப்போ என்ன நீ தருவியா தரமாட்டியா? இல்லை நானே உன் பீரோவை திறந்து எதையோ எடுத்துட்டு போய் விற்று எடுத்துட்டு போகட்டுமா?
என்ன சொன்ன என்ன சொன்ன?
காசை நீயா தெரியா இல்லை நானே எதையாவது ஒன்று எடுத்துட்டு போகட்டுமான்னு கேட்டேன்.
காசு தானே, இந்த வாரேன். வெள்ளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
பீரோவை திறந்து கட்டு கட்டா காசு எடுத்துட்டு வரும்னு பார்த்தா இது என்ன விளக்கமாறு கட்டையோட வருது. ஐயா.
இருடா வாரேன் உன்னை என்னைக்கு பார் என்ன பண்ணுறேன்னு. என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆ? சின்ன வயசுலேருந்து அடித்து வளர்க்காம விட்டது ரொம்ப பெரிய தப்பாக போச்சே. உள்ளே இருந்து காசு எடுப்பியா? கையை அப்படியே முறிச்சு அடுப்புக்குள்ளே சொருவி போடுவேன் பார்த்துக்க. பிள்ளைங்களும் தான் இருக்குதுங்க, எல்லாம் பெற்றவங்களுக்கு அம்புட்டு சம்பாரிச்சு போடுதுங்க. நீ பத்து ரூபா சம்பாரிச்சு கொடுக்க துப்பு இல்லைனாலும் பெற்றவங்க சேர்த்து வச்சதையாவது அழிக்காமல் இருக்கணும்ல. எடுத்துக்கிட்டு போறியா? கையை மட்டும் உள்ளே வச்ச அவ்வளோதான் சொல்லிவிட்டேன்.
மாட்டினடா மவனே. இங்கே வராத்தா, வெளியே பொம்பளை பிள்ளைலாம் இருக்கு. ம், சும்மா அசிங்கப்படுத்தாத. வழக்கமத்தை கீழே போடு, கீழே போடு.
அந்த அளவுக்கு பார்க்குறவன் எப்படி சம்பாரிச்சு நல்லா இருக்கணும்? பத்து ரூபா சம்பாரிச்சு கொடுக்க துப்பு இல்லை, பேசுகிறான் பேச்சு. ஒழுங்கு மரியாதையை ஓடிரு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ம், நீ கொடுக்கலன்னா என்ன, எப்படி பார்த்துக்கணுமோ நான் பார்த்துக்கிறேன்.
வீட்டு பக்கம் வந்துடாத, வெளுத்து ஓட்டிடுவேன் தெரிஞ்சுக்க.
ஐயோ!
அவன் அவன் பத்து ரூபா சம்பாரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா கூட ஏதோ ஒன்று சேர்த்துட்டாவது போயிருந்திருக்கும். இது ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லை. எல்லாரும் தவறு இருந்து எப்படி எப்படியெல்லாம் புள்ள பெக்கிறாங்க. நானும் பெற்றிருக்கேன் பாரு, ஒன்றுத்துக்கு உதவாதது.